ஹாய் ஹலோ, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மட்டன் குடல் குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். முதல்ல மட்டனை நல்லா கழுவி எடுத்துட்டுக்கலாம். அதாவது நாங்கள் மட்டன் வந்துட்டு கடையில் வாங்கிட்டு வந்தாங்க அவங்க. ஆனால் அங்கேயே நல்லா வெட்டி க்ளீன் பண்ணி வெட்டி கொடுத்துட்டாங்க. நாங்கள் வீட்டில் வந்துலாம் வெட்டலை, அங்கேயே நல்லா க்ளீன் பண்ணி வெட்டி கொடுத்துட்டாங்க. பார்த்திங்களா எப்படி வெட்டி இருக்காங்கன்னுட்டு. வீட்டில் வந்து நல்லா வெந்நி போட்டு அலசி க்ளீனாக கொடுத்துட்டாங்க எங்கள் மச்சான். ஓகே, அதை வந்துட்டு நான் குக்கரில் போட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஒரு ஆறு விசில் விட்டு இறக்கி, ஆறு விசில் விட்டேன். நல்லா ஆறு விசில் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை பட்டை கிராம்பு, கடல் பாசி, பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ எல்லாம் போட்டு ஒரு தாளிப்புக்கு வணக்கி விட்டுட்டு ரெண்டு மீடியமான சைஸு பெரிய வெங்காயம், ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு, சின்ன வெங்காயம் போடுங்க நல்லாயிருக்கும். அந்த மாதிரி குழம்பு குடல் குழம்பு மட்டன் குழம்புக்கெலாம் சின்ன வெங்காயமும் சேர்த்து போடுங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் கருவேப்பிலை எல்லாம் போட்டு ஒன்றா போட்டு வதக்கிட்டேன். மஞ்சத்தூள் போட்டால் சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிடும். அதனால் எப்போதுமே மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் போட்டு பாருங்கள், சீக்கிரமாக வதங்கிடும். ஓகேங்களா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அது என்னது புதினா இலை போட மறந்துட்டேன், அதனால் இப்போ போடுறேன். அப்புறம் தக்காளி ஒரு மீடியமான சைஸ் ரெண்டு தக்காளி போட்டேன். அதை நல்லா போட்டு வதக்கி விட்டுக்குங்க. நல்லா மசிஞ்சு வந்த அப்புறம் கொஞ்சம் பாதி மசிஞ்ச அப்புறம் இஞ்சி பூண்டு ஒரு ரெண் ஒரு டீஸ்பூன் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் போட்டேன், அவ்வளோதான். ஒன்றரை டீஸ்பூன் போட்டேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். அப்புறம் பத்து ரூபா ஆச்சி மசாலா இருக்குல்ல, அந்த பத்து ரூபா ஆச்சி மசாலா போட்டேன். அப்புறமா மட்டன் பாக்கெட்டு ஆச்சியில் பத்து ரூபா பாக்கெட்டு இருக்குல்ல, அது போட்டேன். அப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள் காரத்துக்கு, ஏன்னா வீட்டில் மல்லித்தூள் முடிஞ்சு போச்சு. ஞாயிற்றுக்கிழமை தான் அரைச்சேன், ஆனால் ஈவினிங் தான் அரைச்சேன், மதியம் அரைக்கலை. அதனால் கடையில் வாங்கின மசாலையை போட்டு விட்டேன். வீட்டில் அரைச்சா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் குக்கர் விசில் அடங்கின அப்புறம் எடுத்து அந்த மசாலாவோட கொட்டிட்டேன். கொட்டி நல்லா கிளறி விட்டு கொதிக்க விட்டுட்டு இருந்தேன். நல்லா கிளறி விட்டுட்டு, ஆனால் பாத்திரம் பத்தலைங்க, பாத்திரம் பற்றாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் குக்கர்லேயே போட்டு மறுபடி தேங்காய், ஜீரகம், சோம்பு, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருந்தேன். அதை தூக்கி மறுபடியும் குழம்போட சேர்த்துட்டு தேவையான உப்பு போட்டுட்டு இந்த பாருங்கள், தேங்காய், சின்ன வெங்காயம், ஜீரகம், கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் மிளகு, அப்புறமா கொஞ்சோண்டு நாலு கருவேப்பிலை போட்டு நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்து குழம்போட ஊற்றிட்டேன். ஊற்றுனதுக்கப்புறம் உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு, கொஞ்சம் குழம்பெல்லாம் தண்ணிலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு, அப்புறம் குக்கர் போட்டு ஒரு விசில் விட்டேங்க. ஒரு விசில் விட்டு விசிலெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் எடுத்து பார்த்தா அப்படியே கலர்ஃபுல்லாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ஒரு வாட்டி இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். அதை விட இன்றைக்கி சாப்பிட்டதை விட மதியம் சாப்பிட்டதை விட நைட்டுக்கு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.